ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஸ்கூலுக்கு இன்றைக்கி திங்கட்கிழமைங்கிறனால எல்லாருமே ஸ்கூல் வந்து கிளம்பிட்டாங்க. நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்றைக்கி எல்லாருமே குழந்தைங்க வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏதோ அப்படியே ஒரு விசேஷம் மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் தம்பி வந்து ஸ்கூல் வந்து ஏழரை மணிக்கெல்லாம் வந்து கிளம்பி போயிட்டான்னா நைட் வந்து வரத்துக்கு ஆறரை மணி ஏழரை மணி அந்த மாதிரி ஆயிருங்க. ஏன்னா டென்த்துங்கிறதுனால அவ்வளோ நேரம் ஆகிரும். அப்புறம் பாப்பா வந்து தியா வந்து காலையில் ஒரு எட்டரை மணிக்கு கிளம்புனாங்கன்னா அவங்க நைட்டு மறுபடியும் வரத்துக்கு அஞ்சே முக்கால் ஆறு மணி அந்த மாதிரி ஆயிடுது. கல்கி மட்டும்தான் அவங்களும் எட்டரை மணிக்கே கிளம்பிடுவாங்க. ஆனால் ஈவினிங் வந்து ஒரு நாலே காலுக்கெல்லாம் வந்துடுவாங்க. அதனால் இந்த சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நாங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒட்டுக்காக இருப்போம். அப்பயே பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கி தம்பிக்கு வந்து ஸ்கூல் வைப்பாங்க. அவனுக்கு ஏதோ ஒரு நாளைக்கு மட்டும்தான் சனிக்கிழமை வந்து லீவு. அப்புறம் இந்த வாரம் வந்து சனிக்கிழமை லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் சனிக்கிழமை தான் ஒரு வேலை பண்ணியிருக்கிறாங்க. நான் அந்த வேலையை வந்து நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். அதுக்காகவே தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நேற்று வந்து எல்லாமே செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லாருமே இன்றைக்கி வந்து கிளம்பிட்டாங்க. வீடே பார்த்திங்கன்னா அப்படியே வெறிச்சு ஓடி கிடக்குது. இன்னும் கையாமையா கையாமையான்னு ஏதாவது ஒன்று ஆளுக்கு ஒரு பக்கம் கத்திக்கிட்டே கிடப்பாங்க. ஒருத்தருங்க ஃபோனை பார்ப்பாங்க, ஒருத்தருங்க டிவி பார்ப்பாங்க, அப்புறம் இன்னும் ஒருத்தர் ஹோம் ஒர்க் பண்ணுவாங்க, இன்னும் அங்கேயும் இங்கேயும் விளையாடுவாங்க. அப்புறம் ஆடு மாடு கோழி வாத்து எல்லாம் பார்க்குறது அன்றைக்கி வந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறமேட்டுக்கு இது ம மறிக்கொழுந்து பார்த்திங்கன்னா செடி வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு நாலஞ்சு நாள் தான், புதன்கிழமை அன்றைக்கி வாங்கினோம். இன்றைக்கி ஒரு அஞ்சு நாள் தான் ஆயிருக்கு. இதை வந்து வைக்கணும். இதை வந்து எப்படி வச்சு காப்பாற்ற போகிறோன்ட்டு எனக்கு வந்து தெரியல. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ வந்து காட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதையாவது காப்பாற்றுவோமா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த செடி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து வைக்கணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஆடெல்லாம் வந்துட்டு இங்கே காட்டில் வந்து ஒரு ஆடு மட்டும் அவுந்திருக்கும் போல இருக்குங்க. எந்த ஆடு என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு வேளை மேய்ச்சிட்டு எல்லாம் அவுத்து விட்டுட்டு எங்கள் கட்டுத்தரையில் வந்து கட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சு என்னமோ, அந்த டைமில் வந்துட்டு ஆடெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பூஞ்செடி இருக்காங்க இல்லைங்களா, இதையெல்லாம் வந்து ஒரு வேலை பண்ணி வச்சுட்டாங்க.
என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து நம்ம மாட்டு பசங்களை வந்து கட்டி வச்சுருப்போம் இந்த இடத்துல. அதான் கடப்பாறையை வந்து பிடுங்கி வச்சிட்டாரு. இனிமேல் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்களாம் மாடு மாடு. அதனால் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி இந்த பக்கம் வந்து நான் இனிமேல் ஆட்டை கட்டிக்கிறேன் அப்படின்னு இங்கேருந்து இங்கே தள்ளி போட்டுக்கிறாராமா. அதனால் அதை வந்து இது பண்ணியிருக்கிறாரு. இனிமேல் ஆ மாடு இங்கே வந்து கட்டி வச்சிட்டாங்கன்னா இங்கேருந்து நம்ம பூஞ்செடி வந்து கடிக்க மாட்டாங்களாமா. சரிங்களா? இது பாருங்கள், இந்த இட்லி பூச்செடி இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து நல்லா உடச்சி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த செடி பாருங்கள், இந்த இடத்துல நல்லா உடஞ்சிருக்கு. இது இங்கே பார்த்தீங்கன்னா இது உடஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இதோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் உடஞ்சிருக்குது. சரிங்களா? இது வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இது வரவே மாட்டேங்குது. அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த செடிக்கு அப்பப்போ தண்ணி ஊற்றி பாதுகாப்பாக தான் வச்சுருக்கோம். உடஞ்சிருச்சு. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஜாதி மல்லி செடி இருக்குது இல்லைங்களா, இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா இதை சுற்றி இன்றைக்கி காலையில் தான் எடுத்து வந்து கட்டி விட்டோம். ஏன்னா இருக்கிற செடியை வந்து காப்பாற்றணும் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு கட்டி வச்சு வச்சுருக்கோம். இது பாருங்கள், இந்த இடத்துல எல்லாமே மண்டு மண்டாக இந்த இந்த இலை ஃபுல்லாக பாருங்கள், இங்கே எல்லாமே வந்து இந்த இடத்துல பாருங்க, இது எல்லாமே கடிச்சு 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 வச்சுட்டானுங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் செடியெல்லாம் பாருங்கள், அங்கெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா கடிச்சு வச்சுட்டானுங்க. அதனால் ஒரு கயிறை போட்டு கட்டி வச்சாச்சு. ஏற்கனவே கட்டி வச்சுருந்தோம். ஏற்கனவே வந்துட்டு இந்த வாழை நார் அது அங்கே பாருங்க தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து கட்டி வச்சோம். அப்புறம் நிற்கல. அப்புறம் சரின்ட்டு இப்போ தான் ஒரு கயிறு போட்டு நூல் போட்டு கட்டி வச்சுருக்குறோம். இப்போது இது ரெண்டு விஷயங்களா, இட்லி பூச்செடி ஒன்று போயிடுச்சு, இதில் கொஞ்சம் நேரம் கடிச்சு வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், நம்ம ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்துட்டு பாருங்க, இதோ இந்த இடத்துல ஒரு மொக்கு இருந்துச்சு, தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து ஒரு மொக்கு இருந்துச்சு இதில், அதுவும் வந்து கடிச்சு வச்சுட்டானுங்க. இந்த செடியிலையும் போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே பார்த்திங்கன்னா இந்த குண்டு மல்லி செடி இப்போ தான் வந்துட்டு பூ வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டியை பார்த்திங்களா மொக்கு தெரியுது இதில். அப்புறம் பாருங்கள், இங்கே அங்கே இதெல்லாம் வச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுலேயும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடிச்சு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ எத்தனை செடி? நாலு செடி முடிச்சு விட்டாங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ரோஸ் செடி. இதெல்லாம் நான் வந்து எப்போ கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கி நான் வந்து இதெல்லாம் எதுவும் பார்க்கல, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சரி இதுக்கெல்லாம் தண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பாருங்க, இதோ அந்த சம்பங்கி பூ தோட்டத்துக்கு இந்த இடத்துல எல்லாமே வந்து தண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் சரி இங்கே நம்ம குட்டி பூந்தோட்டத்துக்கு தண்ணி கட்டுவோம் இல்லைங்களா, அதனால் இங்கேயும் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். இங்கே தண்ணி பாருங்க, இதோ இந்த இடத்துல எல்லாமே கட்டி விட்டுருக்கேன். அப்போ தான் வந்துட்டு இந்த செடி எல்லாமே பார்த்தேன். பார்த்தீங்களா என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்குறாங்கன்ட்டு. ம்.
பாருங்கள், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த இது ரோஸ் இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று போயிருச்சு, இதில் ஒன்று போயிருச்சு, இங்கே பாருங்கள் இங்கே போயிருச்சு, இதில் போயிருக்கு. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள் இந்த இடத்துல இங்கே ஒன்று போயிருக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள் இந்த பெரிய குச்சா வருது பாருங்கள். பாருங்கள் இதில் ஒரு ரோஸ் போயிருச்சு. பாருங்கள் இதில் பாருங்கள் இங்கே இதுலேயும் ஒன்று போயிருக்கு, இதில் போயிருக்கு. இங்கே பாருங்கள் இங்கே இது இங்கே இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடிச்சு வச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் இந்த சைடு பாருங்கள், இந்த இங்கே பாருங்கள் இந்த குச்செல்லாம் வளைச்சி விட்டு இங்கே இங்கே பாருங்கள் இது எல்லாமே வந்து இந்த ரோஸ் செடியை வந்து ஒரு அட்டகாசம் பண்ணி வச்சிட்டாங்க. ம் இது இந்த பூ நான் ரொம்ப எதிர்பார்ப்பு போட்டிருந்தேன். ஏன்னா இது கலர் வந்து சூப்பர் கலர், பூ ரொம்ப அழகாக இருக்கும். செடியில் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூ வந்து வைப்பாங்க. பாருங்கள் நீங்கள் எவ்வளோ மொக்கெல்லாம் வச்சுருக்கு. இதெல்லாம் இங்கே பார்க்கலையாட்டிருக்குது. பார்த்துருந்தா பார்த்திங்கன்னா இந்த கதி தான் இருந்திருக்கும். இதில் பாருங்கள், இதுலேயும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய ரோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே இந்த இடத்துல இங்கே எல்லாமே வந்து வச்சுட்ருக்காங்க. நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணி விடலான்னு நினச்சேங்க. சரி என்ன கட் பண்ணி விட்டால் பூச்சி நல்லா என்ன வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு கட் பண்ணலான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய கொழுந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த கொழுந்து வரதை பார்த்துட்டே சரி வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், ஏன்னா இப்போ பனிக்காலம் அப்படிங்கிறதுனால பூ வந்து நிறைய வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே அந்த இடத்த பாருங்களேன், அதில் எல்லாம் கடிச்சி வச்சிட்டாங்க. அதனால் வந்து இங்கே பாருங்கள் கோழி எல்லாமே வந்து இவங்களும் அட்டகாசம் பண்ணுவானுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டு பசங்க எல்லாம் வந்து இது பண்ணி வச்சிட்டாங்க. கோழியும் சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த மல்லிகைப்பூ செடி இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து கொத்துவானுங்க. ஆளுக்கு ஒரு வேலை வந்து பார்ப்பாங்க. கோழியும் சரி ஆடும் சரி மாடும் சரி ஏதாவது ஒரு வேலை வந்து இதில் வந்து பார்த்து வைப்பாங்க. ஆ ஓகே ஓகே. இந்த கோழி தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ராஜாங்க. இவர் தான் ஹெட்டு கோழி தலைவருக்கெல்லாம். பாருங்க, ஏய் என்னடா பண்ணிகிட்ருக்குற? பாருங்க இதோ வந்துட்டாங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் வந்து இந்த செடியெல்லாம் விரிஞ்சிருந்துச்சுன்னா வைங்களேன், இதுக்குள்ளே தான் வந்து இவங்க தங்குவானுங்க. இதுக்குள்ளே தங்கியிருப்பானுங்க. இந்த ரோஸ் செடி இந்த அடியில் இந்த புதருக்குள்ளே வந்து தங்குவானுங்க. அதனால் இப்படி வந்து எல்லாம் பண்ணி வச்சிட்டாங்க. காலையில் வந்து அப்புறம் அவரை கூப்பிட்டு ஏங்க செடியெல்லாம் அப்புறம் இப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ணி வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். ஏன்னா சாணி தெளிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் நம்ம ஊரில் அடிக்கடி பனி பெய்யுது இல்லைங்களா, அந்த பனி பெய்யறதுலேயே பார்த்திங்கன்னா இந்த சாணி எல்லாமே செடியிலேருந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து ஆடு வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் இதாக தான் போயிடும். சாணி தெளித்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் பனியும் மழையும் அடிக்கடி பெய்யறனால அந்த சாணி எல்லாம் செடியிலேருந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து நம்ம அதையும் தெளிக்கலை.
அப்போ நான் சொல்லியிருக்கேன், சரி இனிமேல் கடிக்காது அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம குட்டி பூந்தோ பூந்தோட்டத்துக்கு வந்து சுற்றி இந்த சுற்றி வந்து வலைன தான் நம்ம கட்டி வச்சுருந்தோம். ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னா இந்த செடி எல்லாமே வைக்கும்போது நம்ம வலை தான் வந்து கட்டி வச்சுருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தாங்க. அப்புறம் வலையெல்லாம் கொஞ்சம் வளைஞ்சிக்கிட்டு போயிடுச்சு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம். அப்புறம் வலையெல்லாம் எடுத்து விட்டோம். எடுத்து விட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பூச்செடி வந்து நல்லாவே வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஆட்டு பசங்க வந்து முந்தா நேற்று இந்த வேலையை வந்து பண்ணி விட்டுட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பூ இருக்குது இல்லைங்களா, இதுவுமே வந்து நாட்டு செம்பருத்தி பூ தான். நல்லா ஹைட்டாக இது வரைக்கும் வந்திருந்தாங்க. சரிங்களா? அது வந்து பூவெல்லாம் கடிச்சு வச்சு இந்த குச்சி மேலே ஏறி அதை வளைச்சி கடித்து எல்லாம் உடச்சி விட்டானுங்க. அப்புறமேட்டுக்கு இது எல்லாமே நறுக்கி விட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து கொழுந்தெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பந்து பூச்செடி இங்கே இருந்துச்சு, இந்த இடத்துல இங்கே இருந்துச்சு. காலையில் அப்புறம் இதெல்லாம் பிடுங்கி விட்டேன், ஏன்னா எல்லாம் காஞ்சிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த இடத்துல ஒன்று மட்டும் இருக்குது. இந்த பூவும் வந்து வெடித்து போனதுக்கப்புறமேட்டுக்கு இதையுமே வந்து எடுத்து விட்டுட்டு நம்ம மறிக்கொழுந்து செடி இருக்குது இல்லைங்களா, அதை கொண்டு வந்து இங்கே தான் வைக்கலான் இருக்கேன். ஏன்னா இடையும் இடமே எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த இந்த லைன் எல்லாமே இந்த பூச்செடி அந்த பில்லு இது எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இது எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம மருகு செடி வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது எல்லாமே போயிடுச்சுங்க. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த லைனில் இருக்க இந்த செடி எல்லாமே காலி பண்ணி விட்டானுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படியே தான் நின்றுட்டே இருப்பானுங்க. கரெக்டாக அந்த முக்கே பார்த்து கொத்துவானுங்க. இந்த ரோஸ் செடி போச்சு, அந்த மல்லிகைப்பூ செடியில் இது பண்ணானுங்க. அந்த பெரிய ஆரஞ்சு கலர் ரோஸ் செடியில் அங்கேயும் போயிடுச்சு. உங்களை பற்றி தான்டா பேசிகிட்டு இருக்கிறேன் டே, உங்களை பற்றி தான். என்னென்ன அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள் காட்டில்? ஆ கம்முன்னு இருக்கிறீங்களா? கீழே தரையில் இருக்கிறது தானே மெயின், செடியில் இருக்கிறதெல்லாம் பிடிச்சி கடிச்சு திம்பாங்களா? ஒரு செடி வைக்கிறதுக்கு இல்லைங்க, எந்த செடி வச்சாலும் சரி எல்லாத்தையும் போட்டு கொத்தி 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 தின்று அது ஒரு வேஸ்ட்டு பண்ணி நமக்குன்னு சொல்லி இந்த காட்டில் ஒன்றும் இருக்க மாட்டேங்குதுங்க. அதுதான் வேதனையாக இருக்குதுங்க. பாருங்கள், கொத்துறாங்க பார்த்தீங்களா? அதான் அங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது நமக்கு இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த நாலு பூச்செடி எங்கேயாவது ஒரு பக்கம் நம்ம போகிறப்போ வர்றப்போ இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம நிம்மதிக்காக ஹாப்பிக்காக ஒரு மன சந்தோஷத்துக்காக இதெல்லாமே நாம் வந்து இதெல்லாம் வாங்கி. ஹே கினி அடி வாங்கிக்கோ பார்த்துக்கப்போ. இந்த மாதிரி நான் எங்கேயாவது வெளியில் போகிறப்போ வரப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு செடியை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்ச பூச்செடி தாங்க இது எல்லாமே. இது அந்த அந்த குண்டுமல்லி செடி இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம ஊரில் ஈரோட்டில் இருந்துட்டு வந்து நம்ம சேலத்தில் வீட்டில் வச்சு அங்கே பெருசானதுக்கப்புறம் மறுபடியும் அது கொஞ்சம் குச்சி மட்டும் கட் பண்ணி எட்டு வந்து வச்ச செடி தான் அந்த ரோஸ் செடி, அந்த அந்த குண்டுமல்லி செடி. அப்புறம் இது வந்து ஒருத்தங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க இந்த ரோஸ் செடி. இப்போயும் பூ வந்துச்சுன்னா நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் பூ வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். கினி அடி வாங்கிக்கோ கினி. பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே பார்த்தீங்களா நான் இங்கே நின்றுட்டுருக்கிறேன், எனக்கு முடிஞ்ச செடியெல்லாம் கொத்தி கொத்தி திங்குது. அப்போ இது ஜாதி மல்லி பார்த்திங்கன்னா இதுவும் நாற்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ வந்துச்சுங்க இது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூவு, சன்ன மல்லிப்பூன்னு சொல்லுவாங்க. இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடி வாங்கிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அவங்க தான் இந்த செம்பருத்தி பூ செடியுமே நம்ம பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே கரும்புத்துறை மலை இருக்குங்க. அங்கே வந்துட்டு தக்காளி மிளகா நாற்றெல்லாம் ஒரு டைம் வாங்க போயிருந்தாங்க. இப்போ நமக்கும் வந்து எதாவது வேணுமான்னு கேட்டாங்க. அப்போ வந்து அந்த செடி இதுவும் இது இந்த ரோஸ் செடியுமே வந்து வாங்கி கொடுத்தாங்க நமக்கு. அதனால் பூ வந்துட்டுருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கனகாமர பூச்செடி வந்து இதுவும் பக்கத்து தோட்டத்துக்காரங்க இன்னொருத்தங்க அவங்க வீட்டு செடியில் வந்து குட்டி குட்டியாக நம்ம நாற்று வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க அவங்க வீட்டு செடியிலிருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பூ வந்து சூப்பராக பூத்துக்கிட்டு இருக்குது. கனகாமர பூச்செடி தான் நல்லா வந்துட்டுருக்கு. அதை மட்டும் எதுவும் பண்ணல. இதுவும் பார்த்திங்கன்னா அப்பப்போ உடச்சி விட்டுறானுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இது பண்ணுறதா இருக்குது. அதனால் இந்த பூ வந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பூச்செடிங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா வேலை பண்ணிட்டானுங்க, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதோ இந்த செம்பருத்தி பூச்செடி இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள். இந்த இடத்துல இந்த குச்சி பாருங்கள், இதோ இதில் பாருங்கள் உடஞ்சிருச்சு. இந்த இடத்துல பாருங்கள், இது உடஞ்சி தான் இந்த இடத்துல வந்து படுத்துக்கிட்டு கிடக்குது. ம் இந்த செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நாட்டு செம்பருத்தி பூச்செடி தான். பாருங்கள் புழு பாருங்கள் இருக்குது அந்த செம்பருத்தியில், தெரியுதுங்களா? புழு பாருங்கள் செம்பருத்தியில் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பூவுமே ரொம்ப சூப்பராக ரெட் கலரில் அழகாக இருப்பாங்க. இதையுமே வந்து உடச்சி விட்டு வச்சுருக்குறானுங்க. அதனால் இவனுங்களாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. வீட்டில் வந்து இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாமே வந்துட்டு கட்டி போட்டால் பரவாயில்ல, ஆடு மாடை கூட கட்டி போட்டுடலாம். அந்த கோழி பசங்கள்லாம் தான் வந்து ரொம்ப ராவடி பண்ணி இது பண்ணுறானுங்க. மேய்ச்சிட்டு வந்து எல்லாம் அவுத்து விட்டுட்டாங்க, சரி யாராவது கட்டிடுவாங்க அப்படின்னு. அதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து செடி எல்லாமே ஒரு வழி பண்ணி விட்டுட்டானுங்க.
பார்த்திங்கன்னா வாத்து பசங்களுக்கு வந்து அரிசிக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் இங்கேயே வந்து வாசல்லே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்குறானுங்க. அங்கே பாருங்கள், இந்த அடுப்புக்கிட்ட சாம்பல் தொட்டாங்குச்சிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்ருக்குறானுங்க. அப்புறம் வந்துட்டுக்கு நான் வந்து இந்த ஊசி மல்லின்னு சொல்லியிருந்தேன்ல, இது வருமா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் செடி பச்சையாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்கிற அளவுக்கு அந்த கூண்டு வந்து ஒன்று எடுத்து இங்கே வைக்கணும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கூண்டு சும்மா தான் இருக்குது. ஆனால் அது வந்து எடுக்க முடியாது, ஏன்னா ஃபுல்லாக மண்ணெல்லாம் போட்டு கவர் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால் அது கோழி போடுறதுக்காக தான் அந்த இது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒன்று செய்யணும். நான் டெய்லி வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் இந்த செடியை, வருதா இல்லையா அப்படின்னு. என்னடா காயவே இல்லை, ஆனால் பச்சையாகவே இருக்குதே, வருதா இல்லையான்னு இன்றைக்கி வந்து பார்த்தேன். செடி வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நான் காட்டுறேன் பாருங்கள் நல்லா. இன்னும் ஒரு ஒரு வாரம் போனால் இன்னும் சூப்பராக வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இதோ தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், குட்டியாக வந்து அந்த இலை வந்து வரத்துக்கு இப்போ தான் முளைப்பு வந்து விட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஒன்று விட்டுருக்காங்களா, அப்புறமேட்டுக்கு பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இது வந்து விட்டுருக்காங்க. அதனால் இன்றைக்கி காலையில் பார்த்துட்டு இது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இப்போ அங்கே வந்து அந்த பூச்செடியில் வந்து இவ்வளோ பண்ணி வச்சுருக்குறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமாகவும் போயிடுச்சு. பாருங்கள் வாத்து பசங்க பாருங்கள், அதோ அங்கே பாருங்கள் எங்கே மேய்ஞ்சிட்ருக்குறானுங்கன்னு. இப்படி தான் மேய்ஞ்சி மேய்ஞ்சி எதாவது பண்ணிட்டானுங்க. வாத்து இல்லைன்னா கோழி ஆடு இவங்க பண்ண வேலை தான் இந்த ரோஸ் செடியில் வந்து அவ்வளோ மல்லிகை பூ செடி மொக்கு வந்து இந்த ரோஸ் செடியில் போயிடுச்சு. ஓகேங்க, இப்போ வந்து இந்த மல்லிகை பூச்செடி வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு. வந்து ரெண்டு மூணு ஆட்டு ஆட்டு இந்த செடியெல்லாம் ஆட்டினானுங்கன்னா அவ்வளோதான், இதுவும் வந்து காலி ஆயிரும். அரிசிக்கு வந்து டைம் ஆனதுனால இங்கே வந்து நின்றுட்டுருக்குறானுங்க. ஏண்டா ஏண்டா என்ன என்ன? ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் செடி வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பத்திரமா நம்ம வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பைங்க.